Hi, welcome our Thirumathi cooking channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு சூப்பரான தக்காளி ஊறுகாய் தாங்க செய்ய போகிறோம். இப்போ வந்து தக்காளி விலை விலை ரொம்ப கம்மிங்க. ஒரு கிலோ தக்காளி பத்து ரூபா தான். அதுவும் இல்லாமல் என் ஃப்ரெண்டு ஹேமாவுக்கு நான் செய்கிற சமையல்னால் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதில் இந்த தக்காளி ஊறுகாய்னா அவளோட ஃபேவரெட். ஸோ அவளுக்காக தான் சர்ப்ரைஸாக அந்த தக்காளி ஊறுகாய் ரெடி பண்ணி கொண்டு போய் கொடுக்கலான்னு சொல்லி பிளான் போட்டிருக்கிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாத்திரத்தை வச்சுக்கிட்டோம். கடுகு வெந்தயத்தை வறுக்க போகிறோம். கடுகு வெந்தய டப்பா வேடு. கடுகு உளுந்து ஒரு ஸ்பூன், வெந்தயம் அரை ஸ்பூன். எண்ணெய் ஊற்றாமல் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். தக்காளியை கட் பண்ணி அரைச்சி எடுத்துக்கலாம், தண்ணி சேர்க்காம. வறுத்த கடுகு வெந்தயத்தை பவுடர் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். பத்து வரமிளகாய் எடுத்து அதை நல்லா கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கங்க. இப்போ பாத்திரத்தை வச்சு எண்ணெய் ஊற்றிக்கங்க. அரைச்ச தக்காளி சாறை அதில் சேர்த்துக்கங்க. அரைச்ச வரமிளகாயை இதோட சேர்த்து நல்லா கொதிக்க விடணும். உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா கொதிக்கும்போது ஒரு ஸ்பூன் காஷ்மீர் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கங்க. இந்த அரைச்ச பவுடரையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் புளி ஊற போட்டு அந்த புளியை நல்லா கரைசி நல்லா திக்காக இந்த கா கிண்ண அளவுக்கு எடுத்துக்கங்க. நல்லா திக்காக கரைசி எடுத்துக்கங்க. அதை இப்போ வந்து சேர்த்துக்கங்க. நல்லா தக்காளி எண்ணெயிலேருந்து நல்லா பிரிஞ்சு வரும்போது இந்த புளி கரைசலை சேர்த்துக்கங்க. பாருங்க, நல்லா எண்ணெய் பிரிஞ்சு தனியாக வர அளவுக்கு நல்லா கொதிக்க விட்டுருங்க இந்த மாதிரி. இப்போ ஆஃப் பண்ணிடலாம்னா ரெடி ஆயிடுச்சு. இப்போ தாளிக்கிறதுக்கு பாத்திரத்தை வச்சு எண்ணெய் ஊற்றிக்கங்க. கடுகு சேர்த்துக்கங்க. கொஞ்சம் வெந்தயம் சேர்த்துக்கங்க. கருவேப்பிலை சேர்த்துக்கங்க. ரெண்டு வரமிளகாய், பத்து பல்லு பூண்டு இதையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கங்க.
இப்போ இதை தக்காளி ஊறுகாயோட மிக்ஸ் பண்ணிக்கலாம். தக்காளி ஊறுகாய் சூப்பராக ரெடி பண்ணிட்டோம். பார்க்கும்போதே சாப்பிடணும் போல் தோணுங்க, அந்த அளவுக்கு இருக்கும். ஹேமாக்கு போய் கொண்டு போய் இந்த ஊறுகாயை போய் கொடுத்துடலாம். ஏன்னா அவளுக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த ஊறுகாய். இன்னொரு பாக்ஸ் ரெடி பண்ணி அம்மாவுக்கு கொண்டு போய் தரப்போகிறேன். ஏன்னா அம்மாவுக்கு வந்து இது ரொம்ப பிடிக்கும். இதே ஸ்டைலில் நீங்களும் இந்த ஊறுகாய் செஞ்சு பாருங்கள். உங்கள் வீட்டில் இருக்க எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். சீக்கிரமாக தீர்ந்து போயிடும், எல்லாரும் நல்லா சாப்பிடுவாங்க. பாக்ஸ் ரெடி பண்ணியாச்சு, போய் கொடுத்துட்டு வந்துடலாம். எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லட்டும். பார்க்கும்போதே நமக்கு சாப்பிடணும்னு தோணிடுச்சு. சூடாக சாதம் இருக்குது. இந்த தக்காளி ஊறுகாயை போட்டு பிசைஞ்சு சாப்பிடலாம். சூப்பராக இருக்குதுங்க. கண்டிப்பாக செஞ்சு பாருங்க. நான் போய் சாப்பிட்டு வரேன். தயிர் சாதத்துக்கு இந்த தக்காளி ஊறுகாயை வச்சு சாப்பிட்டேங்க, சூப்பராக இருக்கும். உங்களுக்கு எங்கள் வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Thank you, bye.
ம் தக்காளி. ஊருக்கு போகிறேன்னா அந்த விளையாட்டு போனான்ல பேர், அந்த விளையாட்டு போனான் படத்தில்.
எப்படி இருக்கு?
சூப்பர், சுருக்குன்னு இருக்கு.